தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 0444. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Alaska summit நடந்து முடிஞ்சிச்சு. ஸோ இதனால யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டா முடியும்னு யார் யாரெல்லாம் நம்பிட்டு இருந்தீங்களோ, முடியல மக்களே. டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு அதிகரிச்சு போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க பார்க்க போற நிகழ்ச்சியில போலாம். இந்த செப்டம்பர் மாதம் இன்னும் முடியலையா? ஆனா அதுக்குள்ள ரஷ்யா இந்த மாசம் வரைக்கும் யுக்ரைன் எந்த அளவுக்கு வச்சு செஞ்சிருக்கு தெரியுமா? 3500 ட்ரோன்ஸு, 190 மிசைல்ஸு, இது பத்தாதுன்னு 2500 பாம்ஸு, இது எல்லாத்தையும் கொண்டு போய் எங்க யுக்ரைன் மேலே போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இந்த செப்டம்பர் மாதம் முடியும் போது இந்த கவுண்ட் இன்னும் எவ்வளோ மேலே போக போதோ. சில நாட்கள் சார்ந்து இந்த அளவுக்கு அட்டாக் பண்ண முடியுது அப்படின்னா ரஷ்யாவில் மட்டும் தாங்க முடியும். ஆக்சுவலாக இது the most brutal அட்டாக்னு சொல்லலாம். இது வரைக்கும் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃப்ளிக்ட்ல வேற எந்த மாசத்துல ரஷ்யா இப்படி அடிச்சதில்ல யுக்ரைனை. ஆனால் இப்போ பட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக. அவங்க இந்த முறை டார்கெட் பண்ணது என்ன தெரியுமா? யுக்ரைனோட எனர்ஜி நெட்வொர்க் இருக்குல்ல, அதையும் இன்னும் நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் இருக்கு பாருங்க யுக்ரைன் முழுக்க, அது எல்லாத்தையும் டார்கெட் பண்ணி காலி பண்ணிட்டு இருக்காங்க ரஷ்யன்ஸ். இது போக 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 யுக்ரைன்ல அரசு கட்டடங்களும் ஒன்று இல்லவே இல்லாமல் போயிடும் போல இருக்குங்க. அடுத்து அவங்களோட டார்கெட் அங்கே நீள ஆரம்பிக்குது. இப்போ விளாடிமிர் புட்டின் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காப்புல. ஒன்றும் இல்லை, இப்போ நான் சண்டையை நிறுத்தணுமா, சரி ரைட்டு நான் நிறுத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டிமாண்டை மட்டும் முன் வைக்கிறாருங்க. ஒரே ஒரு டிமாண்டு என்ன தெரியுமா? எப்போ அந்த ஈஸ்டர்ன் ரீஜனில், அதாவது யுக்ரைனில் ஈஸ்டர்ன் ரீஜன் இருக்குல்ல, அந்த ரெண்டு பகுதியில் பிடிச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதை எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்க, விட்டு கொடுங்கன்னு கேட்குறாரு. அதை மட்டும் யுக்ரைன் பண்ணிடுச்சுன்னா உடனே சண்டையை நிறுத்துறேன், எனக்கு தயக்கமே இல்லை அப்படின்னு இருக்காரு. ஆக்சுவலாக இதே விளாடிமிர் புட்டின் தான் சில நாட்களுக்கு முன்னாடி ரெண்டு டிமாண்ட்ஸை முன் வச்சார். அதில் ஒரு டிமாண்ட், யுக்ரைனோட ஆர்மியோட சைஸ் இருக்குல்ல, அதை லிமிட் பண்ணணும்னு சொல்லி கேட்டார். இதுக்கப்புறம் இந்த நேட்டோல சேர்ற ஆசை இருக்குல்லப்பா, அதை விட்டுருப்பா அப்படின்னாரு. ஆக்சுவலாக இந்த ரெண்டு டிமாண்டையும் ஏற்றுக்க யுக்ரைன் ரெடியாக தான் இருக்கு. ஆனால் அவங்க ஏற்றுக்காத விஷயம் என்ன தெரியுமா? விளாடிமிர் புட்டின் திரும்ப திரும்ப கேட்டு இப்போ திருப்பி கேட்டிருக்காரு பாருங்க, அந்த ரெண்டு ரீஜனை நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்ட்டு. இதைத்தான் யுக்ரைன் விட மாட்டுது. அதனால தான் இன்னும் சண்டை இவ்வளோ பெருசாக போயிட்டு இருக்கு. இதை விட்டு கொடுக்க நாங்கள் ரெடின்னு மட்டும் யுக்ரைன் அனௌன்ஸ் பண்ணிடுச்சு, அவ்வளோதான், யுக்ரைன் போர் உடனே முடிவுக்கு வரும். ஆனால் நிலமாச்சே, ஒரு இன்ச்சு நிலம் எதிரிங்கிட்ட போனாலும் அந்த நாட்டு தலைவருக்கு எவ்வளோ பெரிய அவமானமாக இருக்கும். இதை நினச்சி தான் ஜெலன்ஸ்கி விட்டு கொடுக்க ரெடியாகவே இல்லை. பட் இந்த போரில் இவ்வளோ பேர் செத்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அதை விட்டே கொடுத்துலாம் போல இருக்குங்க. ஏன்னா விட்டு கொடுக்காதவங்கள ஏற்கனவே கிரைமியா விட்டு கொடுத்தவங்க தான். அப்போ பாருங்க, இதுவும் யுக்ரைன் ஆக்சுவலாக இந்த டிமாண்ட் இருக்குல்ல, அது இப்போ ரிஜெக்ட் பண்ணிடுச்சுங்க வழக்கம் போல். இதுக்கு முன்னாடியும் விளாடிமிர் புட்டின் எவ்வளோ டிமாண்ட்ஸை முன் வச்சாரு, அதை ஃபுல்லாக ரிஜெக்ட் பண்ணாங்க. உதாரணத்துக்கு புட்டின் சொன்னார் பாருங்க, சரி ஓகே சந்திச்சு பேசணும் அவ்வளோதானே, ஜெலன்ஸ்கியை கிளம்பி ரஷ்யாவுக்கு வர சொல்லுங்க, அவரோட உயிருக்கு எந்த அச்சுறுத்தலும் வராது, அதுக்கு நான் கேரண்டி, 100% சேஃப்டி நான் அவருக்கு கொடுக்குறேன், நீங்கள் கிளம்பி வர சொல்லுங்க, நான் பேசுகிறப்ப அப்படின்னாரு. ஆனால் ஜெலன்ஸ்கி அதுக்கு என்ன சொன்னார்? நான் உங்கள் நாட்டுக்கு வரணுமா? முடியாது, போற நிறுத்தினா நீங்கள் கிளம்பி என் நாட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன், உட்காந்து பேசுவோம் அப்படின்னு அவர் சொன்னார். இது கேட்குற உங்களுக்கு எவ்வளோ கடுப்பாகுது, அந்த மனுஷனுக்கு காண்டாமையா இருக்கும். ஸோ அப்பயும் விளாடிமிர் புட்டின் சொன்னதை ஜெலன்ஸ்கி கேட்கலையா? இப்பயும் முடியாதுன்னு சொல்லிட்டாரா? இதுக்கப்புறம் it mean September மாதத்துக்கு அப்புறம் ரஷ்யா யுக்ரைன் அடிக்கிற அடி எந்த அளவுக்கு அதிகமாக யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே 46% அதிகரிச்சிருக்கு. என்ன தெரியுமா? ரஷ்யா யுக்ரைனை தாக்கிக்கிட்டு இருக்குல்ல, அது 46% அதிகரிச்சிருக்கு அலாஸ்கா சம்மிட்டுக்கு அப்புறம். அலாஸ்கா சம்மிட் எதுக்கு நடந்துச்சு? சரி, விளாடிமிர் புட்டினை நம்ம கூப்பிட்டு பேசுவோம், ஜெலன்ஸ்கி கிட்ட அதுக்கப்புறம் ட்ரைலாட்டரல் மீட்டிங் ஒன்று போடுவோம், பிரச்சனை முடிச்சிருவோம்னு ட்ரம்ப் ரொம்ப ஈஸியாக கணக்கு போட்டார். ஆனால் நெகோஷியேட் பண்ணது இந்த மனுஷனை அடிச்சிக்க முடியாதுல்ல. அமெரிக்கா கிளம்பி வராப்புல, அலாஸ்கா சம்மிட்டுக்கு வந்து பேசுறாப்புல, அங்கேருந்து கிளம்பி போனவர் தான். அதுக்கப்புறம் ட்ரம்ப் முகம் சோகமாயிடுச்சு, ஆனால் புட்டின் முகம் ரொம்ப பிரைட் ஆயிடுச்சு. அப்போ ஒரு அடிக்க ஆரம்பிச்சார்ல யுக்ரைனை, அதுதான் 46% அதிகரிச்சிருக்கு. அலாஸ்கா சம்மிட்டுக்கு பிற்பாடு தான் யுக்ரைனை ரஷ்யா கபலீகரம் பண்றது 46% அதிகரிச்சிருக்கு. ஸோ அலாஸ்கா சம்மிட் இதுக்கப்புறம் வெற்றின்னு சொல்லுவீங்க, 100% தோல்விதான். ஆனால் ரஷ்யா சும்மா சொல்லக்கூடாது, இவ்வளோ நடந்த பிற்பாடும் ஜெலன்ஸ்கி தொடர்ந்து ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாலும் கூட இப்போ திரும்ப ஒரு ஆஃபரை முன் வைக்கிறாங்க. ஏங்க இப்பயே ஒன்றும் கெட்டு போல, எங்களோட அதிபர் புட்டின் அவர்கள் பீஸ் டாக் சேர்ந்த அமைதி பேச்சுவார்த்தைக்கு ரெடியாக இருக்காங்க, நீங்கள் எல்லாத்தையும் டிமாண்ட்ஸ் ஏற்றுக்கிட்டு ஓகேனீங்கன்னா உடனடியாக பேசுவோன்னு ரஷ்யா திரும்ப அழைப்பு விடுத்திருக்கு. இதை மட்டும் ஜெலன்ஸ்கி ஏற்றுக்குவா போறாரு? விடுங்க, ரிசல்ட் என்ன நம்மளுக்கே தெரியும். இதே மொத்தத்தில் நேட்டோ என்னப்பா பண்ணிட்டு இருக்கு? இந்த கேள்வி பல பேருக்கு வரல. ஏன்னா நேட்டோவில் சேர போறேன்னு ஜெலன்ஸ்கி சொன்னதுனால தான் ரஷ்யா ஃபோர்ஸ் யுக்ரைன்ல இறங்குச்சு. இன்னும் அந்த சண்டை பெருசாக போயிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட நேட்டோ இங்கே எங்க தெரியுமா பிஸியாக இருக்காங்க? அவங்களோட மெம்பர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, அவங்கள பாதுகாக்கிறது பிஸியாக இருக்காங்க. அதுவும் வேற யாராலையும் கிடையாது, ரஷ்யாவால தான். ரஷ்யா சமீபத்தில் போலந்தோட வான்பரப்பை பிரீச் பண்ணுச்சுன்னு குற்றச்சாட்டா, அதுக்கப்புறம் இன்னொரு நாட்டோட வான்பரப்பை பிரீச் பண்ணதை இன்னொரு குற்றச்சாட்டா, எல்லாமே நேட்டோ கண்ட்ரிஸ். இப்போ மூணாவதா எஸ்டோனியா இருக்குல்ல, இதுவும் நேட்டோ கண்ட்ரி தான். இதோட வான்பரப்புக்குள்ள ரஷ்யா அத்துமீறி நுழைஞ்சிருச்சு, அவங்கள போர் விமானங்களை கொண்டு இங்க வந்துட்டாங்கன்ட்டு சில நிமிடங்கள் வரைக்கும் அந்த ஏர் ஸ்பேஸை பயன்படுத்துறாங்கன்னு பெரும் குற்றச்சாட்டை எஸ்டோனியா சுமத்துச்சு. சுமத்துற கையோடு இந்த பாருங்க, நாங்க பயப்படுறோம்னு நினைக்காதீங்க, நேட்டோ எங்க கூட இருக்கு, நாங்க நேட்டோல உறுப்பினர்களா இருக்கிறவங்க, எங்களை தொட்டா நேட்டோ வரும், நேட்டோ ஃபோர்ஸ் அங்க ரெடியா இருக்குன்னு ரஷ்யாவை த்ரெட் பண்ணாங்க. இதை போய் எங்க சொல்றது? சரி ஓகே ரைட்டு. ஆக்சுவலாக புட்டினோட மாஸ்டர் பிளான் நல்லா தெரியுது மக்களே உங்களுக்கு. ஏன்னா யுக்ரைன் காலத்துல நேட்டோவோட பார்வை இருக்கவே கூடாதுன்னு நல்லா அவங்க கணிச்சுதான் இது ஆக்சிடென்டலாக அவங்கள ட்ரோனு ஜெட்டை அனுப்புற மாதிரி ஒவ்வொரு நேட்டோ மெம்பர் ஸ்டேட்ஸுக்குள்ளேயே அனுப்பிச்சிட்டு இருக்காங்க.
நேட்டோவும் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. யுக்ரைன் களத்தவங்க பெருசாக மறந்துட்டாங்க. இப்போ சமீப காலமாக பாருங்க, யுக்ரைனை பற்றி நேட்டோ பேசுறது குறைஞ்சிருச்சு. மற்றபடி நேட்டோ ஒரு மெம்பர் ஸ்டேட்ஸ் இருக்குல்ல, அங்கே ரஷ்யாவோட பிரீச்சை பற்றி அதிகமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி அவங்களோட பார்வையை திருப்பி பிடிச்சி பார்த்தீங்கன்னா ரஷ்யா. இதுக்கு மத்தியில் ஐநா பொதுசபை கூட போதுங்க. உலகமே எதிர்பார்த்துட்டு இருக்க மிக முக்கியமான பொதுசபை கூட்டம். இந்த ஐநா சபை எதுக்கு உருவாக்கப்பட்டுச்சு? இந்த உலகம் ரெண்டு உலகப் போர்களை பார்த்துருச்சு. இதுக்கப்புறம் மூன்றாவது ஒரு உலகப்போர் மூன்ற கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஐநாவே உருவாக்கினாங்க அந்த ஐநா சபையவே. அப்பேற்பட்ட ஐநா சபை இந்த 80 ஆண்டு கால வரலாற்றில் எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு மோஸ்ட் வாலட்டைல் மூமெண்ட்டை பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா ஒரே டைம்ல யுக்ரைன் வாரு, அதே டைம்ல காசா வார் வேறு பெருசாக போயிட்டு இருக்கு. ரெண்டுத்துலேயும் மக்களோட உயிர்கள் கொத்து கொத்தா போயிட்டு இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் அகதிகளை வெளியேற்றப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பேற்பட்ட இந்த மோஸ்ட் வாலட்டைல் மூமெண்ட்ல இந்த யூஎன் அசம்பிளி கூட போது பார்த்தீங்களா, உலகம் முழுக்க பெரிய எதிர்பார்ப்புங்க. ஆக்சுவலாக நிறைய நாடுகளோட தலைவர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ அந்த யூஎன் நோக்கி. மெஜாரிட்டி நாட்டு தலைவர்களோட நோக்கம் என்ன தெரியுமா? டூ ஸ்டேட் சொல்யூஷன் இருக்கு பாருங்க, இதை கொண்டு வர்றதுதான். அதாவது யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட்லையும் ரெண்டு நாடுகளுக்கும் கரெக்டாக பொருந்தக்கூடிய ஒரு தீர்வை கொண்டு வரணும். இந்த காசா கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்கு பாருங்க, அதுலயும் ஒரு தீர்வை கொண்டு வரணும் பார்க்குற ரெண்டு தரப்புக்கும் பொருந்துற மாதிரி. அதில் ஏற்கனவே பெரும்பாலான நாடுகள் அங்கீகரிச்சிருச்சு. எது பாலஸ்தீனா தனி நாடாக அங்கீகரிச்சிட்டாங்க. ஆனால் அமெரிக்காவும் இஸ்ரேலும் பண்ணிட்டு இருக்க வேலை இருக்கே, அதான் ஐநா பாதுகாப்பு சபையில எந்த ஒரு சீஸ்ஃபயர் சார்ந்த ஒரு தீர்மானத்தை கொண்டு வரதா இருந்தாலும் அமெரிக்கா வீட்டோ போரை பயன்படுத்தி காலி பண்ணி விட்டுருது. இஸ்ரேலை பாதுகாத்துட்டு இருக்க பெரும் அரணா அமெரிக்கா இருக்குல்ல. இப்போ அவங்க நினைச்சு சந்தோஷப்படலாம், பட் ஃபியூச்சருக்கு நல்ல விலை கொடுக்குங்க அவங்களுக்கு. இதுக்கு மத்தியில் ஒரு வித்தியாசமான கனெக்ட் ஒன்று நடந்திருக்கு. சார்லி கிர்க் இருக்கார்ல, அமெரிக்காவில் சுட்டு கொல்லப்பட்டவர். இவருக்கு ரஷ்யால தியாகின்ற பட்டம் கொடுத்தா எப்படிங்க இருக்கும்? இப்போ அது நடந்திருக்கு. ரஷ்யாவோட மெட்ரோபாலிட்டன் டிகான், இந்த புட்டிலுக்கு ரொம்ப நெருக்கமான ரொம்ப பெரிய விசுவாசியா கருதப்படுற ஒரு ஆர்த்தடாக்ஸ் லீடருங்க. அவரு சார்லி கர்க்கை ஒரு மார்டன்ற வார்த்தையை பயன்படுத்தி புகழ்ந்து பேசியிருக்காப்புல. ப்ரோ, அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப் பேசுறாரு அப்படின்னா ஓகே ரைட்டு புரியுது. ஏன்னா எலெக்ஷன் அவ்வளோ வேலை பார்த்து கொடுத்தாரு ட்ரம்ப்புக்காக. ட்ரம்ப்போட நெருங்கிய விசுவாசி, ரொம்ப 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 நம்பிக்கைக்குரிய ஆளு. அதனால ட்ரம்ப் அந்த அளவுக்கு பேசுறாரு அவரை பத்தி. ரஷ்யா அதுக்கு எப்படிலாம் பேசணும்னு கேட்டீங்கன்னா காரணம் இருக்கு. இவங்க மார்க்கம் சார்ந்து இணையறாங்க அவர் கூட. அதாவது கிறிஸ்தவ மார்க்கத்துக்கு அவரோட கான்ட்ரிபியூஷன் இந்த 31 வயசுக்குள்ள ரொம்ப அதிகம், அவ்வளோ பண்ணியிருக்காரு. அதாவது சார்லி கிர்க் பண்ண முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கிறிஸ்தவ மார்க்கம் சார்ந்து இருக்க நம்பிக்கைகள் இருக்குல்ல, அதை சில பேர் எள்ளி நகையாடுவாங்க, சில பேர் ஃபாலோ பண்ண வேணாமா வேணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி போல்டா அந்த ஃபெய்த்தை டிஃபெண்ட் பண்ணார்ல, அது சார்லி கிர்க்கால தான் பண்ண முடிஞ்சுது. அவரை பார்த்து பல யங்ஸ்டர்ஸும் அந்த ஃபெய்த்தை அப்படியே டிஃபெண்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ ஏற்பட்ட ஒரு வீரரை, ஒரு தியாகியை நாம இழந்துட்டோன்னு இவங்க ரஷ்யால எல்லாரும் பெருசா பேசியிருக்காங்க அவர் சார்ந்து. ஆக்சுவலா இவங்களோட ஸ்டாண்டை புட்டினோட ஸ்டாண்டை நீங்க தாராளமா எடுத்துக்கலாம். அடுத்த ஒரு டார்கெட் பார்த்தீங்கன்னா மால்டோவா. என்னன்னா அந்த பக்கம் ரஷ்யா, இந்த பக்கம் யூரோப்பியன் யூனியனு, இடையில யுக்ரைனு கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்கா. அந்த யுக்ரைனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மால்டோவா. அதாவது ரஷ்யாவுக்கும் யூரோப்பியன் யூனியனுக்கும் மத்தியில மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்க இன்னொரு குட்டி நாடுனா அந்த மால்டோவா தான். இந்த மால்டோவால வர 28ஆம் தேதி பார்லிமெண்ட்ரி ஓட்டு நடக்குதுங்க.
ஆக்சுவலா the most consequential election இது அப்படின்ட்டு அந்த நாட்டோட பிரசிடென்ட்டே பயந்து சொல்லியிருக்காப்புல. அப்பேற்பட்ட ஒரு எலெக்ஷன் நடக்க போகுது இந்த கான்ஃபிளிக்ட் மத்தியில. ஒழுங்கா நடந்த முடியுமா? ஏன்னா ரஷ்யாவோட அடுத்த குறி யுக்ரைனை தாண்டி மால்டோவா வரைக்கும் போலான்னு ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு. பெரிய நாடு இல்லை அப்படின்னாலும் ரஷ்யாவோட ஒரு பேஸ் அமைக்கிறதுக்கு ஏற்ற நிலப்பரப்பை கொண்டதா இருக்குன்னு பல பேர் கன்சிடர் பண்றாங்க. அது யூரோப்பியன் யூனியனுக்கு ரொம்ப அருகில் இருக்கிறது, அவங்களுக்கு சேஃப்னு நினைக்கிறாங்க ஸ்ட்ராட்டஜிக்கல் பாயிண்ட்டை பேஸ் பண்ணி. ஸோ ரஷ்யாவோட பார்வை இங்கே விழுந்துருமோன்ற பயத்திலேயே எலெக்ஷன் நடக்க போகுது, என்ன ஆக போறாங்களோ மால்டோவால. ஸோ ரஷ்யா எங்கேருந்து இவங்களே பதம் பத்திர போறோன்னு பயத்தில் இருக்காங்க. இந்த பயம் உங்களுக்கு பீக்கில் போயிட்டே இருக்குன்னா எலெக்ஷன் எங்கே உருப்படியாக நடக்கிறது? அது எலெக்ஷன்ல ஜெயிச்சு பவருக்கு வருவாங்கல்ல, அவங்க எந்த பக்கம் நிற்க போறாங்கன்றதும் ஒரு பெரிய கேள்விக்குறியா எழுந்திருக்கு. இது வரைக்கும் பார்க்காத ஒரு பெரிய அனர்த்தமான எலெக்ஷனை மால்டோவா பார்க்க போகுது. ஏற்கனவே ஆரம்பிச்ச பஞ்சாயத்துகள் போதாதுன்னு புதுசா ஒரு பஞ்சாயத்தை ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. என்ன தெரியுமா? இந்த ஆப்கானிஸ்தான்ல பக்ராம் பேஸ் இருக்குல்ல, இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எங்க அமெரிக்கன்ஸ் அங்க இருக்கும்போது பயங்கரமா அந்த பக்ராம் பேஸ் எங்களுக்கு திரும்ப வேணும், நாங்க அதை ஃபுல்லா ஆக்டிவேட் பண்ணலாம்னு இருக்கோம், எங்களுக்கு கொடுத்துரு அப்படின்னு கேட்கிறாரு ட்ரம்ப். கொடுத்துருவாங்களா ஆப்கான் இவ்வளவு ஈஸியா? இந்த ஆப்கானோட தாலிபான் ஆர்மி சீஃப் இருக்கார்ல, குவாரி ஃபாஷிதுன்னு ஒரு பர்சன், அவர் என்ன தெரியுமா ரியாக்ட் பண்ணிருக்காரு இப்போ? இது எங்களோட தேசிய இறையாண்மைக்கு உட்பட்ட ஒரு பகுதின்றாங்க. அதாவது ஆப்கானிஸ்தானோட தேசிய இறையாண்மைக்கு உட்பட்ட பகுதி தான் இந்த பேக்ராம். அப்படி இருக்கிறப்ப போற வரவங்களாம் கேட்டு நாங்கள் அதை தூக்கிலாம் கொடுத்துட மாட்டோம். அமெரிக்கா இந்த பேஸை கிளைம் பண்றாங்களே எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா இது பொலிட்டிக்கல் இல்யூஷன் சொல்றாருங்க. அரசியல் ரீதியாக ஒரு கற்பனை மட்டும்தான் இது. நீங்க நிஜத்தெல்லாம் நடத்தி காமிச்சிட முடியும் நினைக்காதீங்க, அதை நாங்கள் விட மாட்டோம். ஆக்சுவலா இந்த அமெரிக்கா கிட்ட இந்த பேக்ராமை ஹேண்ட் ஓவர் பண்றது இம்பாசிபிள்ன்ற வார்த்தையும் குவாரி இப்ப சொல்லியிருக்காப்ல. And no force or deal can reverse இட்னு சொல்லியிருக்காரு. அது அமெரிக்கா ராணுவத்தை வச்சு பயன்படுத்தினாலும் சரி, பேச்சுவார்த்தை மூலமா நீங்க ஏதாவது பண்ணலாம் டிப்ளமசி அப்படின்னு நினைச்சாலும் சரி, எங்க மனசை மாத்திக்க மாட்டோம். இந்த பேக்ராம் எப்பவுமே எங்களுக்கு சொந்தமானது மட்டும்தான், அங்க உங்களை கால் பதிக்க விட மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த மனுஷன் ஏற்கனவே ஈகோ பிடிச்சவர், என்கிட்ட பேசுகிற தாலிபான் திரும்ப அமெரிக்கா படை உள்ள இறக்குற நேரம் முடிவு எடுத்துட்டாருன்னா என்ன ஆகுறது? புரியுதா? பிரச்சனைகளை முடிச்சு வைக்கிறவரா தெரியல, புதுசு புதுசு ஆரம்பிச்சு விட்டுறவரா தெரியுது. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை மனசுல ஒரே ஒரு வினா இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் லீவ் பண்ணுங்க. இத்தனை போர்களை நான் முடிச்சு வச்சிருக்கல, ஸோ நான் நோபல் பரிசு தகுதியானவன் கிடையாதா, என் நோபல் பரிசை கொடுங்க அப்படின்ட்டு இந்த முறை வேற யாரும் பரிந்துரை பண்ணல, டொனால்ட் ட்ரம்ப்பே வாய் விட்டு கேட்டிருக்காப்புல நோபல் பரிசு நீ வேணும் அப்படின்ட்டு. இந்த குழந்தை பாலுக்காகவும் மற்ற சாப்பாடு பொருளுக்காகவும் கேட்டு கெஞ்சம் பார்த்தீங்கன்னா லிட்டரலா தலைவன் அப்படிதான் கேட்டுக்கிட்டு இருக்காப்புல. இந்த அளவுக்கு கேட்கறதுனாலே நிறைய பேரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்ப்பா அவருக்கு நோபல் விருது தான் கொடுத்து தொலைங்களாப்பா, அந்த மனுஷன் இவ்வளோ அல்சாடியம் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு. ஆனா இதெல்லாம் பிரச்சனைகளை முடிச்சு வைக்கிறோன்னு கொடுக்கப்படுறது, உலக அமைதிக்காக போராடுறவங்க சார்ந்த அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கப்படுறது.
இப்போ தாலிபானை த்ரெட் பண்ணியிருக்காருல, இப்போ ஏற்பட்ட பர்சன் நோபல் பரிசு வாங்க தகுதியானவரா இல்லையான்றதை மக்கள் நீங்களே கமெண்ட் செக்ஷனில் கமெண்டாக லீவ் பண்ணலாம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.